என்கிட்ட ராஜா சார் வந்து என்ன சொன்னார், தனவு கேஸ் ஒன்று போடலாம், எல்லா ப்ரொடியூசர்ட்டும் லெட்டர் வாங்கி கொடு, என்ன பெரிய அமௌண்ட் வந்தோடனே உங்களுக்கு ஒரு 50% கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கேஸ் நடக்குது. ஒரு 100 கோடி 200 கோடி தான் 100 கோடி கொடுப்பாரு. அவரே செலவு பார்த்துக்கிறாரு. அதெல்லாம் அவரை வந்து யாரும் குறை சொல்லக்கூடாது, அதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆனா அவர் காப்பிரைட்ஸ் கேக்குறதும் நியாயம் தான், அவரோட ரைட்ஸை கேக்குறாரு.
அவருக்கு எழுதி கொடுத்தீங்கன்னா நீ கொடுத்துதான் ஆகணும். நீ அவர்கிட்ட போய் கேட்டா தரப்போறாரு. சார் எனக்கு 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 இந்த வாழ்க்கை என்னன்னா கொடுத்துருவாரு. இப்போ நான் வண்ண புக்கள் என்கிட்ட அவர் கேட்கல, நானும் கொடுக்கல, நான் கொடுக்குறேன், நான் விற்கிறேன், என்கிட்ட எந்த கிளைமிங் இல்லை.
அந்த பாட்டை எங்கன்னா யூஸ் பண்ணா
இது ஏன் கேட்குறீங்க? நான் தமிழ் ஃபிலிம் ப்ரொடியூசர் கவுன்சிலில் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது ராஜா சார் ஹெச்எம்இக்கும் ஒரு இது வந்து நேராக ராஜா சார் கவுன்சிலுக்கு வந்து அந்த ஹெச்எம்இ கிட்ட பேச்சு கிட்டத்தட்ட ஒரு 150 தயாரிப்பாளருக்கு பணத்தை வாங்கி கொடுத்தாரு. அவரை வச்சு தான் அன்னதானம் துவங்கினேன் சேம்பரில். எந்த நேரமும் தயாரிப்பாக தான் சாப்பிட்டு போகலாம். ராஜா சார் மூலியமாக தான் அன்னதான திட்டத்தை துவக்கினேன். இப்போ ராஜா சார் எழுதி வாங்கிட்டு இருந்தாருன்னா அவருக்கு தான் ரைட்ஸ். நான் வண்ண வண்ண புக்கில் அவருக்கு எழுதி கொடுக்கல, எனக்கு தான் ரைட்ஸ். அவர் என்கிட்ட கிளைம் பண்ணலையே அவரு. ஸோ இருக்கிறதான் கேட்பாரு, இல்லாததை கேட்க மாட்டாங்க.
அதுக்கான லாயல்ட்டி உங்களுக்கு தான் வரும், அவருக்கு வராது.
எனக்கு தான் வரும். கிழக்கு சீமையில ரஹ்மான் கேட்கலையே, நான் தானே வித்துன்னு இருக்கிறேன்.
ஓகே, அப்ப அந்த டைம்ல எல்லாருமே கரெக்டா தான் அதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்லாம் பக்காவா தான் போயிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்பதான் குழப்புறாங்க அதை பத்தி, இவர் காசு கேட்கறாரு அவர் காசு கேட்கறாருன்னு.
காக்க காக்கலையே ஒரு பாட்டு வந்து கேட்டாங்க, நான் தான் விற்றேன். ஆரி ஜெயராஜ் கேட்கலையா?
ஓகே, ஏன்னா ரைட்ஸ் உங்ககிட்ட இருக்கு.
என்கிட்ட இருக்குது.
ஓகே,
என்கிட்ட அவர் எழுதி வாங்கினா அவர்கிட்ட தான் இருக்கும்.
இது வந்து எப்ப சார் படம் முடியுது? சில நேரங்கள்ல படம் முடிஞ்ச உடனே அந்த ரைட்ஸ் கேட்பாங்களா? இல்ல ஒரு பாடல் மொத்த ஆல்பமாவே சார்ட் பஸ்டர் ஆகுது அப்புறம் கேட்பாங்களா?
அதெல்லாம் கிடையாது தம்பி. இப்போ நான் பண்ணுற அத்தனை படமும் மியூசிக் டைரக்டர் என்கிட்ட எதுவுமே. அம்மா ஒன்னே ஒன்று சொல்கிறேன், வெற்றிமாறன் மாதிரி ஒரு இயக்குனர் வார்த்தையில், அதாவது சொல் சுவை பொருள் அத்தனையும் ஒன்றா இருக்கும் அவர்கிட்ட. அவர்கிட்ட வந்து பெரிய உச்ச நட்சத்திரம் 2 பேர் கேட்குறாங்க, சார் வாடிவாசல் முடிச்சுட்டு வரேன். ஒரு பெரிய நிறுவனம், ஏன் சன் டிவியே கூப்பிட்டு கேட்குறாங்க, வாடிவாசல் முடிச்சுட்டு வரேன். இப்படி சொல்லு. ஆந்திரா வந்து எவ்வளோ பெரிய குரூப்லாம் வந்தாங்க அவர்கிட்ட, ஹிந்திலேருந்து வந்து கேட்டாங்க, வாடிவாசல் முடிச்சுட்டு வரோம். அந்த சொல்லில் நிற்கிறவர் தம்பி
ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் வாடிவாசல்?
நல்லா போயின்னு இருக்க.
ஏன்னா ஒரு பக்கம் இப்ப சிவா சூர்யா சார் ஒண்ணு கார்த்திக் சுப்புராஜ் சார் படம் பண்றாரு, அது முடிச்சுட்டு ஆர்ஜே பாலாஜி சார் படம் பண்றாரு, அது முடிச்சுட்டு டேரக்டா இங்க தான் நான் ஷூட்டிங்க்கா?
கண்டிப்பாக வருவார்
ஏன்னா இப்ப விடுதலை 2வும் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் மீட் பண்ணீங்களா வெற்றிமாறன் சார், என்னன்னு சொன்னாரு?
சார். இன்னைக்கு அது அனிச்சை செயல் மாதிரி நீ கேட்டுட்ட கேள்வி. இன்னைக்கு காலையில் அவரை போய் பார்த்தேன். பார்த்த உடனே, தம்பி எப்போ நம்ம சூர்யாவோட ஒரு மீட்டிங் வைக்கணுமேனா? சார் எப்போனாலும் கொடுங்க சார், நான் மீட் பண்ணுறேன் அப்படின்னாரு.
சரி, இப்போ வாடிவாசல் போல ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அதுக்கான ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் அதிகமா தேவைப்படும்.
ஆமாம்,
இப்ப வெற்றிமாறன் சார் ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கும்போது விடுதலை வந்து முதல்ல ஒரு சின்ன படமா ஆரம்பிச்சேன்னாங்க, அப்புறம் ரெண்டு பாகமா பிரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் படம் ஃபுல்லா சூரிய இருந்தார், செகண்ட் படத்துல விஜய் சேதுபதி இருந்தார். இப்ப வெளியில எப்படி சொல்றாங்கன்னா கதை ஆரம்பிக்கும் போது ஒன்னா இருக்கு, போக போக அந்த கிரியேட்டரோட கிரியேட்டிவிட்டி அதிகமாக ஆக அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் உண்மை. வெற்றிமாறன்கிட்ட போய் அப்படி சொல்லவே கூடாது.
சரி, இல்ல ஒருவேளை இப்போ சொன்னப்பட்ட கதையை தாண்டி ஒரு ரெண்டு பாகமா எடுக்கிறதுன்றது.
ஆமாம், இல்லை இல்லை, அதாவது அதுக்கு காலம் அப்படி அழைச்சின்னு போகும். சில நேரங்களில் எல்லாருமே ஒத்து தானே போகிறாங்க.
ரெண்டு ஹீரோக்களும் ஒத்துக்கிறாங்க, டைரக்டர் வந்து ப்ரொடியூசர் ஒத்தாதான் அது நடக்கும்.
இல்ல நீங்க தயாரா ஃபர்ஸ்ட் இவ்வளவு? ஏன்னா இப்ப ஒரு பெரிய எனக்கு தெரிஞ்ச அவர் ரொம்ப சீக்கிரமா எடுத்த படம்னா அசுரன் மட்டும்தான்.
ஆமாம்,
அது ரொம்ப ஃபாஸ்டா எடுத்த படம். அது ஃபாஸ்டானா லைக் அவரோட கேட்டகரிக்கு அது ஃபாஸ்ட்.
இல்லை இல்லை, விடுதலை டிலே நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க.
ஒரு 3 மாசம். சரி.
கொரோனா வந்தது 2020லேருந்து கொரோனா வந்து ரெண்டாவது தடவை வந்தது.
ம் ம் ம்.
ரெண்டாவது தடவை வரும்போது அந்த அந்த லேப்ஸு. அதுக்கடுத்து அதில் நடிக்கக்கூடிய ஹீரோ வந்து நான் விஜய் சேதுபதி வந்து 5 லாங்குவேஜில் படம் பண்ணின்னுக்கிறாரு. அத்தனை பேருக்கு டேட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ ரொம்ப பிஸியானவர். அவர் கொடுக்குற தேதியில் தான் அவர் பண்ணார். அதே மாதிரி சூரி டைரக்டர்கிட்ட போயிட்டு, சார் நான் ரஜினி சாரோட நான் ரொம்ப நடிக்கணும் சார், நான் அண்ணாத்த படம் பண்ணிட்டு வந்தேன், போயிட்டு வான்வார்.